America வில் கார் இல்லாமல் சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. சம்மரில் ஒன்றும் தெரியல, வின்டர் ஸ்டார்ட் ஆச்சோ இல்லையோ. ஞாயிற்றுக்கிழமை அதுமா என் பொண்ணு சிக்கன் வேணும்னு கேட்க நான் மணியை பார்த்தா மணி 9:30. ஆனால் வெதர் பார்த்தீங்க அப்படின்னா 7 டிகிரி தாங்க இருக்குது. 7 டிகிரினாலும் எப்படி இருக்குன்னு வெளியே வந்து பார்த்தா சரியான குளிர். இருந்தாலும் இவ சண்டே அதுமா சிக்கன் இல்லாமலா அப்படின்னு சொல்ல, சரி ஃப்ரெஷ்ஷாக வாங்கணுமேனு இந்த சிக்கனை வாங்க நான் ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து வந்து ஆமாடா அப்படின்னு ஆயிடுச்சுங்க. சரி வாங்க வந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே போனால் இதுதாங்க கறிக்கடை. America வில் கறிக்கடை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. என்ன கறிக்கடைன்னு சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட்டை காமிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, இங்கே சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே தான் எல்லாமே விற்பாங்க. உள்ளே போய் பார்த்தா கறிக்கடைன்னு போட்டிருக்காங்க. ஆனால் உள்ளே எடுத்தோன்னே பார்த்தா எல்லா சூப்பர் மார்க்கெட்டில் இருக்க எல்லா ஐட்டமும் இருந்துச்சுங்க. காய்கறியிலேருந்து என்ன சொல்கிறது, கிராசரி ஐட்டம் எல்லாம் இருந்துச்சு. சரி நம்ம வந்த வேலை எதுவோ அதை மட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே போயிட்டு நேராக சிக்கன் ரேட் என்னன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேங்க. எலி இருந்துச்சு, அதுக்கப்புறம் மட்டன் இருந்துச்சு. மட்டன்லாம் பார்த்தா இங்கே வந்து என்ன சொல்கிறது, ஒரு 1000 ரூபாய் ரேஞ்சிலேருந்தே இருந்துச்சு. 1000 ரூபாய்னா ஒரு கிலோன்னு நினச்சிடாதீங்கங்க. இங்கே எல்லாமே எல்பி கணக்கு தான். எல்பினா ஒரு 400 கிராம் அரவுண்டு வரும். அதுதான் வந்து இங்கே ரேட்டு நம்ம ஊரில் 1 kg மாதிரி. சரி சிக்கன் பார்த்தேன், $4 இருந்தே இருந்துச்சு. ஓகே, ஒரு 400 கிராம் வந்து ஒரு 400 ரூவா ரேஞ்சில் இருக்குது. ஓகே நம்ம ஒரு 2 எல்பியை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 900 கிராம் சிக்கனை வாங்கினேன். வாங்கிட்டு கூடவே என் ஹஸ்பண்ட் கொஞ்சம் லிவர் வாங்கலாம் அப்படின்னு சொல்லவும் சரின்னு கொஞ்சம் ஈரலையும் வாங்கிட்டு அப்படியே போய் இந்த சைடு மீன் ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்த்தா வெரைட்டிங்க, அவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. இங்கே பாருங்கள், முழு மீன் எல்லாத்தையும் கவரில் போட்டு ஒரு ரப்பர் பேண்டை போட்டு சுற்றி சுற்றி வச்சுருக்காங்க. எல்லாம் ஃப்ரோசனில் தாங்க இருக்குது. என்னடா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லி வந்து பார்த்தா இங்கே எல்லாம் எப்படி இருக்குது, இதுதான் இந்த ஊரில் ஃப்ரெஷ்ஷாக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஃப்ரோசனில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அந்த டிஃபனில் இருக்கிறது பாக்ஸஸ்லலாம் போட்டு வச்சுருக்காங்கங்க. ஏதோ கருவாடு மாதிரி இருக்குது, என்ன பீஸு என்ன ஒன்றுமே தெரிலங்க. அவனுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் அவன் ஏதோ பேரை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் ஏதோ மத்தி மீன், அந்த மீன், ஊளி மீனுன்னு சொல்லுவாங்க. இங்கே அதெல்லாம் அந்த கடை பக்கம் நம்ம எட்டி கூட பார்த்தது கிடையாது. எங்கள் அம்மா எங்கள் மாமியார் யாராவது ஒருத்தர் சமைப்பாங்க, எங்கள் வீட்டில் போய் அழகாக சாப்பிட்டுட்டு வந்துடுவோங்க.
என்னடி சொல்ற?
இங்கே வந்து ஆஹா வேறு வழியே இல்லை. கடையில் வாங்கி சாப்பிட்லான்னா கடையில் விற்கிற ரேட்டுக்கு அப்பா நம்ம என்ன சொல்கிறது, ஒரு ஊரே போய் நம்ம ஊரில் சாப்பிட்டு வந்துடலாம் போல், அந்த ரேஞ்சுக்கு கடையில் இருக்குங்க.
நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
அப்போனா நம்ம வீட்டில் செஞ்சு தானே ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்ற மாதிரி இறால் மீன் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்த்தேன். பார்த்துட்டு என்னால் இந்த சிக்கன் தான் இன்றைக்கி செய்ய முடியும், நம்ம சிக்கனை வாங்கிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு இவரும் சுற்றி சுற்றி பார்க்குறியா, உனக்கு என்னம்மா வேணும் அப்படின்னு கேட்டார். எனக்கு ஒரு 2 LB chicken மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனை கேட்டேன். வேகமாக கட் பண்ணி எடையை போட்டு கொடுத்தாரு. கொஞ்சோண்டு லிவரை வாங்கிட்டு கிளம்பிட்டேன். மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப்.